தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. நான் ப்ரோ, Vijay அவர்கள் மாநாட்டில் அவ்வளோ தூரம் பேசிட்டாரு, டைரக்டா வேற பல கட்சிகளை சாடி பேசியிருக்காரு. பெருசா அரசியல்வாதிகள் ரியாக்ட் பண்ண மாதிரி தெரியலையே அப்படின்னு சில பேர் நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா ரியாக்ட் பண்ணிருக்காங்க. அந்த செய்திகள் பெருசா வெளியே வந்துச்சான்னு வேணா மேபி தெரியல. ரியாக்ட் பண்ணாங்க சார்னு ஃபுல்லா பாத்துருவோமா? நிகழ்ச்சியில போலாம்.
பாம்பா இருந்தாலும் பயம் இல்லைங்கிறது தான் எங்க நம்மளோட கான்பிடன்ஸ். அதுக்கான ரிசல்ட் எல்லாமே உங்க ஒவ்வொருத்தரோட கை விரல்லையும் இருக்கும் போது எனக்கு என்னங்க கவலை?
தேமுதிகவோட இப்போதைய பில்லரான பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள், இவங்க கிட்ட தான் செய்தியாளர்கள் இந்த கேள்விக்கான ஆன்சரை தெரிஞ்சுக்க அப்படி போனாங்க எல்லாருமே. Because அந்த மாநாட்டில் Vijay அவர்கள் கேப்டனை அண்ணான்னு குறிப்பிட்டார். ஓகேவா? இது வரைக்கும் வெறும் கேப்டன் நிறுத்திப்பாங்க, ஆனா அண்ணான்ற அந்த ஒரு முன்னாடி பேரெல்லாம் பெருசா கொடுத்து பார்த்துருக்க மாட்டோம். அதை Vijay அவர்கள் கொடுத்தாங்க. ரொம்ப சொந்தம் கொண்டாடி பேசினாரு கேப்டன் அவர்களை. ஸோ இது சார்ந்த பிரேமலதா அவர்கள் கிட்ட கேள்வி கேட்கறாங்க. அதுக்கு என்ன பதில் சொன்னாங்கன்னா, ஏங்க என்னங்க கேட்குறீங்க, எஸ் ஏ சந்திரசேகர் இருக்கார்ல, Vijay அவர்களோட அப்பா, இவரும் என்னோட கணவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் இவங்க ரெண்டு பேர் கூட்டணியில மட்டுமே 17 படங்கள் வந்திருக்கு. அந்த அளவுக்கு சேர்ந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த 17 படங்கள்ல நிறைய படங்கள்ல பாத்தீங்கன்னா கேப்டனோட அந்த சின்ன வயசு போர்ஷன்லாம் இருக்குல்ல, அதுலலாம் நடிச்சது Vijay தான் அப்படின்றாங்க அவங்க. ஸோ இந்த உறவு இன்னைக்கு நேற்று வந்தது இல்லப்பா, பல வருஷங்களா தொடர்ந்துகிட்டு இருக்கிறது, இதுக்கப்புறமும் தொடரும். அதனாலதான் கோட் படத்துல கூட கேப்டன் அவர்களை ஏஐல அவங்க யூஸ் பண்றதா சொன்னாங்கல்ல, அந்த டெக்னாலஜி பயன்படுத்தி. நாங்க அதுக்கு சரின்னு சொன்னோம். இந்த பழக்கத்துக்காக தான். எம்ஜிஆரை எப்படி கேப்டன் சொல்லுவாரோ அதே மாதிரி தான் விஜயும் கேப்டனை சொல்றாரு அப்படின்றாங்க. அந்த வழி வழியா வரா மாதிரி சொல்றாங்க. Vijay என்னைக்குமே எங்க வீட்டு தம்பி தாங்க அப்படின்னு அடிச்சு சொல்லியிருக்காங்க. ப்ரோ, போற போக்க பார்த்தா கூட்டணி கன்ஃபார்ம் ஆயிடும் போல இருக்கே அப்படின்னு பல பேருக்கும் டவுட் வரலாம். அரசியல்ல நீங்க நினைக்காத விஷயமும் நிறைய நடக்கும். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். ரைட்டு. அடுத்து TKS Elangovan அவர்கள் திமுக சைட்ல இருந்து ரியாக்ட் பண்ணிருக்கிறதுல முக்கியமான நபர் இவர் எடுத்துக்கலாம். திமுக அமைப்பு செயலாளர். இவர் என்னென்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்துல நடப்பது என்னன்னே விஜய்க்கு தெரியலன்னு சொல்லியிருக்காருங்க. சிஎம் ஆசை இருக்க Vijay கிட்ட பேச்சு இருக்கு, ஆனா செயல் இல்லை. இந்த விஷயத்தை போட்டு உடைச்சிருக்காப்புல. திமுகவினரை திட்டினாதான் சிஎம் ஆக முடியும் அப்படின்னு நினைக்கிறது கற்பனைப்பா அப்படின்னு இருக்காரு. உங்களுக்கே தெரியும், திமுக ஒரு ஆலமரம். உங்களுக்கு அந்த கட்சி சார்ந்து உடன்பாடு இருக்கோ இல்லையோ அது ஒரு ஆலமரம் தான். இன்னொரு பக்கம் பெரிய ஆலமரம் அதிமுக. இந்த ரெண்டு கட்சிகளை தாண்டி ஒரு கட்சி ஆட்சியை பிடிக்கணும்னு ஆசைப்படுறாங்கன்னா அதுக்கே தனி தைரியம் வேணும். ஆனா பேசலாம், செஞ்சு காட்டுறதுதான் கஷ்டமான விஷயம். எலெக்ஷன் ரிசல்ட் என்னவா இருக்க போதுன்னு இப்பயே எல்லாருக்கும் கியூரியாசிட்டி உச்சத்துல இருக்குங்க. தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பாஜக சைட்ல இருந்து இவங்க என்னென்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பாஜகவை மட்டும் எதுக்காக விமர்சிக்கிறீங்க, காங்கிரஸும் தேசிய கட்சி தானே, அதை மட்டும் எதுக்காக நீங்க விமர்சனமே பண்ண மாட்டீங்க அப்படின்றாங்க.
அது மாநாடு இல்லப்பா, நடிகரை பார்க்க வந்த கூட்டம் அப்படி நிகழ்ச்சி அப்படின்னுறாங்க அந்த தவெக மாநாடை. கொள்கை எதிரி அப்படின்னு பாஜக சொல்றீங்கல்ல, ஆனா உங்க கொள்கை தான் என்ன, இதை மட்டும் சொல்லவே மாட்டீங்கன்னு அக்கா சர்க்காசமா பேசுவாங்களே, அது போல இந்த முறை பேசியிருக்காங்க. ஓகே, இபிஎஸ் அவர்கள் இந்த டைம்ல இவரோட ரியாக்ஷன் ரொம்ப ரொம்ப எதிர்பார்ப்புக்குரிய ரியாக்ஷன் தான். ஏன்னா ஆரம்பத்துல இருந்த டாக் என்னன்னு பாத்தீங்கன்னா, டிவிகேவும் ஏடிஎம்கேவும் அலையன்ஸ் போவோம், கூட்டணி வைப்பாங்கன்னு ஒரு டாக் இருந்துச்சு. ஆனா அதுக்குள்ள அவசர அவசரமா இவர் செல்ல தெளிவா அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, எங்க கட்சி தலைமையில தான்ப்பா கூட்டணின்னு சொல்லிட்டாரு. சோ அங்கேயே Vijay அவர்களோட கனவு காலி ஆயிடுச்சா. இன்னொரு பக்கம் தவெக சைடுல என்ன சொல்லிட்டாங்க, எங்க தலைமையில தான் கூட்டணிட்டாங்க. சோ எந்த கட்சி கூட்டணிக்கு தலைமை தாங்குதோ அதுல இருந்தா சிஎம் மேல வருவாங்களா? சோ கூட்டணிக்கு இங்க வாய்ப்பு இல்லைன்னு கன்ஃபார்ம் ஆயிடுச்சா. இப்ப இபிஎஸ் அவர்கள் சொல்றதை கேளுங்க. அதிமுக யார் கையில இருக்குன்னு கேக்குறாங்க. Vijay பேரே மென்ஷன் பண்ணல, ஓகேவா, பேசும்போது இப்படி கேக்குறாங்க பாவம் அப்படின்னு அவரோட மேனேஜர்ஸ் நினைச்சு பாருங்க எப்படி சொல்லுவாருன்னு. அதை அறியாமையாலதான் இப்படி பேசுறதா நான் பாக்குறேன்ப்பா, இது கூட தெரியாம ஒரு கட்சிக்கு தலைவரா இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டாருங்க. அவரை நம்பி அப்படின்னு ஒரு பெரிய பாஸ் விட்டுருப்பாரு. அதுக்கப்புறமா எப்படி தொண்டர்கள் இருப்பாங்க அப்படின்னு கேக்குறாரு. கட்சி தொடங்கினதுமே யாராலையும் ஆட்சிகளை ஒன்னே வந்துட முடியாது. அண்ணா, எம்ஜிஆர், ஜெயலலிதா இப்படி யாருமே எடுத்ததெல்லாம் சிஎம் ஆகல, அவ்வளவு உழைச்சிருக்கிறதாவும் இவர் சொல்லியிருக்காரு. இதுக்கப்புறம் அதிமுக சைட்ல பல பேர் ரியாக்ட் பண்ணியிருக்காங்க. அதுல அடுத்து நம்ம பார்க்க போறது அதிமுகவோட பிரதான முகங்கள்ல ஒருவரான RB Udhayakumar அவர்கள், முன்னாள் அமைச்சர். இவர் என்னென்ன சொல்றாருன்னா, தமிழகத்தை காப்பாத்த வந்த அவதார புருஷன் இப்படி தன்னை நினைக்கிறாரு Vijay. அண்ணா எம்ஜிஆரை தவிர்த்துட்டு தமிழ்நாட்டுல அரசியல் செய்யவே முடியாது, அதனால மட்டும்தான் அவர்களோட பெயர்களை இவர் குறிப்பிட்டதா சொல்றாருங்க. Vijay அவர்கள் தன்னோட முன்னோடியா இத்தனை பேர் பார்க்கறத அவர் சொல்றாரு. ஆனா அதிமுக சைட்ல அவங்க சொல்றவங்க, ஏப்பா உங்க பேர்லாம் பயன்படுத்தினாதான் அரசியல் பண்ண முடியும், அதனால சொல்றதா சொல்றாங்க. ஆனா விஜயோட அரசியல் இருக்குல்ல, அதுக்கு ஆசான் யாரோ அப்படின்னு சொல்லி முடிச்சிருக்காரு. புரியலையா உங்களுக்கு? எங்களுக்கு வழிகாட்டின தலைவர்கள் இருக்காங்க எம்ஜிஆர் மாதிரிலாம், அவருக்கு வழிகாட்டின அண்ணாலாம் இருக்காங்க. ஆனா விஜய்க்கு யார் ஆசானு? எதுக்கு எங்களோட வழிகாட்டியில அவரோடதுன்னு சொல்ற மாதிரி இவ்வளவு விஷயங்களை பேசணுன்ற மறைமுக துணியில தான் அவர் இந்த கேள்வியை கேட்டிருக்காரு. விஜய்க்கு ஆசான் யாரோ? மாநாட்டுல பேசுறதுக்கு ஒரு வரமுறை இருக்கு. அதாவது நீங்க உங்களை உயர்த்தி பேசிக்கலாம், ஆனா மற்றவங்களை தாழ்த்தக்கூடாது. நீங்க அதை பண்ணிருக்கீங்கன்ற மாதிரி தான் அட்வைஸ் பண்ற துணியிலையும் இவர் இந்த ஸ்டேட்மெண்ட் வெளியிட்டிருக்காரு. சரி, ரைட்டு. அடுத்து அதிமுக முன்னாள் அமைச்சரான ஜெயக்குமார் அண்ணன் என்ன சொல்றா அப்படி, எல்லாரும் எம்ஜிஆர் ஜெயலலிதா ஆயிட முடியுமா? Vijay பேச்சுன்றது ஒரு தேர்தல் யுக்திப்பா. வாக்கு பெறணும் அப்படின்னா அண்ணாவோட படத்தை பயன்படுத்தணும், அதை தான் பண்றாரு அவரு. இரட்டை இலைக்கு போட்ட கை இருக்குல்ல, அந்த சின்னத்தை அழுத்தின கை, அந்த கை எந்த நிலைமையிலையும் வேற ஒரு சின்னத்தை அழுத்தவே அழுத்தாது. புரட்சி தலைவர் என்னைக்கும் ஒருத்தர் மட்டும்தான், இன்னொருத்தவங்களை ரீப்ளேஸ் பண்ண முடியாதுன்னு இவரும் தெள்ளத்தெளிவா ஒரு ஸ்டேட்மெண்ட்டை வெளியிட்டாருங்க. சரி, ரைட்டு. அடுத்ததா அதிமுகவோட இன்னொரு முன்னாள் அமைச்சரான வைகை செல்வன் அவர்கள், இவங்க என்ன சொல்லியிருக்காங்க, Vijay ரசிகர்களோட மாநாடு இப்போ அது நடந்து முடிஞ்சது. அது அரசியல் மாநாடெல்லாம் நான் பார்க்கல, வாக்குகளாக அதெல்லாம் மாறும் அப்படின்னு பார்ப்போம், உங்களுமே நானும் பார்க்குறேன் அப்படின்னு இருக்காரு. இது கொஞ்சம் ஃபேக்ட்ஃபுல் தாங்க. அதாவது ஒருத்தருக்கு கூட்டம் சேருதுன்ற ஒரே காரணத்துக்காக வந்த எல்லாருமே தேர்தலில் ஓட்டு போட்டுவாங்கன்னு சொல்ல முடியாதுல, இப்படியே நடக்கலாம் அப்படி இல்லையா? அங்க அந்த கூட்டத்தில் ஒவ்வொருத்தரா பார்த்தோம்ல, அவரு ஃபேமிலியில இருக்க எல்லாரையும் கன்வின்ஸ் பண்ணி மொத்தமா வாக்குகள் கிடைக்கிற மாதிரி பண்ண முடியும் அப்படின்னு நீங்க பார்க்கலாம். ஆனா இவர் சொல்றது நெகட்டிவ் பெர்ஸ்பெக்டிவ் தான் சொல்றாப்புல. அறிஞர் அண்ணா, எம்ஜிஆர் இவங்களோட படங்கள் இருக்குல்ல, இவங்களை பயன்படுத்தினது அறியாமையான செயலா பார்க்கறதா சொல்றாரு. அதாவது ஒரு சில கட்சிகள் சார்ந்த தலைவர்கள் இருக்காங்க, ஆனா அவங்க பெருசா பயன்படுத்துவாங்க. ஆனா அவங்களோட படத்தையும் இவரும் பயன்படுத்துவாரு. அறியாமையில Vijay அவர்கள் பண்ணதாதான் இவர் இங்க ஒரு எல்லை நகையாடுற விஷயத்தையே பண்ணிருக்காருங்க. ஓகே, அடுத்து இவர் ப்ரோ லிஸ்ட்ல எப்படி பிடிச்சிங்க கேட்டீங்கன்னா ஒரு விஷயம் இருக்கு. மக்கள் நீதி மையத்தோட தலைவர் இப்போ திமுகவோட டிக்கெட்ல தான் பார்லிமெண்ட்டுக்கு போயிருக்காப்ல. கமல்ஹாசன் அவர்கள்கிட்ட செய்தியாளர்கள் கேட்கறாங்க இந்த மாநாட்டை பத்தி. அப்ப கமல்ஹாசன் அவர்கள் அந்த கேள்வியை பொறுமையா உள்வாங்கிட்டாருங்க. அதுக்கப்புறம் என்ன பதில் சொன்னார்னா, என்னோட பேரை Vijay சொல்லல அந்த மாநாட்டுல, இவர் ஏக்கத்துல கேட்கவே நினைச்சுக்காதீங்கன்னு என் பேரை விட்டாருன்னு. ஏன்னா இப்போ அவரை பத்தி பேசாத எதிராக தான் பேசணும், அந்த அளவுக்கு இவர் இந்த பக்கம் இருக்கார்ல. என் பேரை Vijay சொல்லவே இல்லைல்ல, பிறகு எதுக்காக நான் கருத்து சொல்லணும் அப்படின்னு கேட்டார். கேட்டு சிரிக்கிறார். அட்ரஸ் இல்லாத லெட்டருக்கு நான் ஏன்பா பதில் போடணும் அப்படின்ட்டாரு. கடைசியா சொன்ன விஷயம் தான் ஹைலைட்டு. தப்புங்க, Vijay எனக்கு தம்பி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருந்தார். நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளரான சீமான் அவர்கள் இவரோட ரியாக்ஷனுக்கு இப்ப எல்லாருமே எதிர்பார்க்கறாங்க. ஏன்னா மாநாட்டில் பேசினப்ப மறைமுகமா இவரை தாக்கியிருக்க மாதிரி தான் சில வார்த்தைகள் அர்த்தம் கொள்ளப்பட்டிருக்கு. இவருக்கு முன்னாடி பேசின விஷயத்தை நான் ஹைலைட் பண்ணி சொல்லிடுறேன். சீமான் அவர்கள் மாநாட்டுக்கு முதல் நாளே தொண்டர்கள் அவ்வளவு பேர் குவிஞ்சாங்களே, அதை பத்தி என்ன சொன்னார்னா, நாட்டுல வேலை இல்லாம இவ்வளவு பேரா இருக்காங்க அப்படின்னு சர்க்காசமா ஒரு கேள்வியை கேட்டாருங்க. இது தவெக நிர்வாகிகள் மனசுல ஒரு மாதிரி அதிருப்தியை ஏற்படுத்தினா இல்லைன்னு சொல்லல, ஆனா சர்க்காசமா பேசுவார்ல, அது இங்கேயும் பேசியிருந்தாப்புல. இதுக்கப்புறம் அவர் சொல்லுவார்ல, மாநாடு சார்ந்த ரியாக்ஷனை வெளியிடுவார்ல, அதை எதிர்பார்த்து தான் பல பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க. சரி ரைட்டு. இந்த மாநாட்டில் மிக முக்கியமான 6 தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டுச்சு. இல்லை, முதல் தீர்மானம் பரந்தூர் ஏர்போர்ட் இருக்குல்ல, இது அமையறதுக்கு எதிரான தீர்மானம். ரெண்டாவது, சுதந்திரமான நியாயமான தேர்தலை உறுதி செய்யணும், இதை வலியுறுத்தி ஒரு தீர்மானம். மூணாவதா, மீனவர்கள் கைது செய்யப்படுறாங்களே, இதை தடுக்க தவறிய அரசுக்கு கண்டனம்னு சொல்லிட்டு இன்னொரு தீர்மானத்தை நிறைவேற்றுறாங்க. நாலாவதா, ஆணவ படுகொலைகளை தடுக்க தனிச்சட்டம் இயற்றணும்னு வலியுறுத்தினாங்க. அஞ்சாவதா, சட்டம் ஒழுங்கு சீர்கேடு இருக்குல்ல, இதுக்கு கண்டனத்தை பதிவு பண்ணாங்க. அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் இதெல்லாம் ஓகேவா? தேர்வு வாரியங்கள் இருக்குல்ல, இதன் வழியா மட்டும்தான் காலி பணியிடங்கள் நிரப்பப்படணும்னு ஒரு வலியுறுத்தலை முன் வச்சு இந்த தீர்மானத்தை நிறைவேற்றிருந்தாங்க. ரைட்டு, கார் பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்குல்ல, ஆனா இதை இதுக்கப்புறம் அவங்க பர்சனல் யூஸ்க்கு எந்த அளவுக்கு பயன்படுத்த போறாங்கன்னு தெரியல. தாவேக்காவுக்குன்னு ஒரு காரை அர்ப்பணிச்சு அப்படிங்க இருக்கும், அது போலதான் இருக்குது. மாநாடு நடந்து முடிஞ்சதுல, அப்ப அந்த மாநாட்டுக்கு கொண்டு வரப்பட்ட கார் தான் இது. அந்த ஒட்டுமொத்த காரியமே தாவேக்காவோட பிரச்சார வாகனம் மாதிரி ஃபுல்லா மாத்தி அமைச்சிருக்காங்க.
இந்த மாநாட்டில் Vijay அவர்கள் பேச ஆரம்பிப்பார்ல, அதை முன்னிட்டு ரேம்ப்லாம் போனார். அந்த ரேம்ப் வாக்லாம் அவரை பார்க்கறதுக்கு அங்கே அவ்வளோ பேர் வந்திருக்கிறது எப்போ தெரியுமா தெரிஞ்சது? அவர் ரேம்ப் வாக் போனதுமே அவர் அங்கே பார்த்த சந்தோஷத்தில் பல பேர் கலைஞ்சு போக ஆரம்பிச்சிட்டாங்க. அங்கிருந்து பிடிக்காம Vijay சார் பேசுறதை கேட்காம அப்படின்லாம் கிடையாது. வெயில் கொளுத்துச்சுங்க பயங்கரமா. அது ஈவெண்ட்டை சீக்கிரமாக ஆரம்பிச்சிருந்தால சரியான வெயில் கொளுத்துருச்சு. அந்த வெயிலோட உஷ்ணம் தாங்க முடியாது, அங்கிருந்து சில பேர் கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் அது எப்படி தெரியுமா ப்ரொஜெக்ட் பண்ணிட்டாங்க வெளியே, Vijay அவர்கள் பேசுறது பிடிக்காம இவ்வளவு பேர் கிளம்பி போறதா அப்படி ப்ரொஜெக்ட் பண்ணி விட்டாங்க. அதுல உண்மை கிடையாது. வெயில் அதிகமா இருக்கவே தான் அங்கிருந்து சில பேர் கலைஞ்சு போயிருந்தாங்க, அவ்வளவுதான். இந்த வாகனங்கள் மேலே ஏறி அட்டகாசம் பண்றது இது அங்க நடந்துச்சு. இப்போ இருக்கிற அரசியல் கட்சிகள் எல்லாமே தப்பு, நான் ஒரு புதிய அரசியலை பண்ண போறேன், மக்களை நல்வழிப்படுத்த போறேன்னு ஒரு தலைவர் சொல்லலாம். அந்த தலைவருக்கு எப்ப தெரியுமா நல்ல பேர் கிடைக்கும்? அவர் ஃபாலோ பண்ற தொண்டர்களும் அது மாதிரி இருக்கணும். என்ன நடக்குது? இது ஒண்ணும் இல்லை, சும்மா எக்ஸாம்பிள் காட்டுறேன். வாகனங்கள் மேலே ஏறி அமர்ந்தபடி அவ்வளோ பேர் டிராவல் பண்ணியிருக்காங்க. யாராவது ஒருத்தர் கீழே விழுந்து எதனா ஆயிருந்துச்சுன்னா முதல்ல குடும்பம் பாதிக்கப்படுமா? வாயில வயிற்றுல அடிச்சுட்டு அழுதுட்டு இருக்கணும், புள்ள போயிட்டானேன்னு. அப்ப கட்சி அறிக்கை மட்டும் தான் வெளியிட, வேற எதுவும் பண்ண முடியாது உங்களுக்கு. இது மாதிரி நீங்க முட்டாள்தனமா பல விஷயங்களை பண்ணுவீங்க, அது கடைசியில கட்சிக்கும் கெட்ட பேரா வந்து நிற்கும். இது மாதிரி நிறைய நடந்துச்சு. அதான் குடும்பம். அதுல மாநாடு ஃபுல்லா நடந்து முடிஞ்சிருச்சா? அதுக்கு அடுத்த காட்சிகள் தான் இங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ப்ரோ, தவெக மட்டுமா பண்ணுது? எந்த அரசியல் கட்சி மாநாடு போட்டாலும் அதுக்கு கூட்டம்லாம் போன பிற்பாடு இப்படிதான் ப்ரோ இருக்கும் அப்படின்னு கேட்கலாம். இந்த மாநாடு இப்படிதான் இருக்கு, அதெல்லாம் காமிச்சிடுறேன். ஏன்னா நாங்க தனித்துவம், எல்லாரும் பண்ற தப்ப நாங்க பண்ண மாட்டோம் நம்ம சொல்றோம்னாக்கா நாம அதை செய்யணும், அதுக்காக சொல்றோம், அவ்வளவுதான். தவெக சார்ந்து இன்னொரு விஷயமும் பயங்கரமான ஸ்ப்ரெட் பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது போடப்பட்ட எல்லா பிளாஸ்டிக் சேர்ஸையும் அடிச்சு உடச்சிட்டாங்கன்ற மாதிரிலாம் சொல்றாங்க. இன்னொரு பக்கத்தை காட்ட மறந்துட்டாங்க ஊடகங்கள்ல. என்ன தெரியுமா, நிறைய நிர்வாகிகள் அந்த சேர்ஸ் எல்லாத்தையும் எடுத்து அடுக்கி வச்சுட்டு தான் போனாங்க. இதுவும் நடந்துச்சு. அதாவது ஒரு கட்சி சார்ந்து ஒரு செய்தியை வெளியிடுறோம்னா நெகட்டிவ் ஒன்று போட்டாச்சா, அதுக்கப்புறம் பாசிட்டிவ் ஒரு செய்தி கிடைச்சா அதையும் போடணும். அதான் இங்க கொண்டு வர வேற எதுவுமே கிடையாது. இதுக்கு மத்தியில நடிகர் ஸ்ரீமான் அவர்கள், Vijay அவர்கள் நெருங்கிய நண்பராக பார்க்கப்படுறவர், இவர் ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காருங்க. ஏன்னா இவர் இந்த முறை வர முடியல, ஓகேவா, அது சார்ந்த ஒரு வீடியோ அது அமைஞ்சிருக்கு. அட் the same time அந்த மாநாடு முடிஞ்சு பல கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வெள்ளையும் சொல்லையுமா மட்டும்தான் அந்த தார் ரோடையே பார்க்க முடிஞ்சது. அவ்வளோ மக்கள் பொறுமையாக பேசியபடியே நடந்து போயிட்டு இருந்தாங்களா, கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் ஸ்ட்ரெச் நீண்டு போயிட்டு இருந்துச்சு. அதை பார்க்குறப்ப தான் உண்மையிலேயே கூட்டத்தை கால்குலேட் பண்ண முடிஞ்சுது, இவ்வளோ பேராக வந்திருக்காங்க அப்படின்ட்டு. சரி ரைட்டு, இந்த மாநாடு சார்ந்து ஸ்ரீமான் அவர்கள் பேசின விஷயத்தை இப்போ முழுமையாக கேளுங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். டிவிகே உடைய முதல் மாநாடுக்கு கலந்துக்கிறதுக்கான பாக்கியம் எனக்கு கிடச்சிது. அப்போ கூடவே இருந்தோம். அது வந்து எப்படின்னா, புதுசாக வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணுற மாதிரி அந்த கிரகப்பிரவேச நாளில் கலந்துக்கிறதுக்கான பாக்கியம் எனக்கு கிடச்சிது. நான் வந்திருந்தேன். இப்போது பெங்களூரில் என்ன கன்னட படம் ரிலீஸு, படத்துக்கு பேர் வந்து ஜஸ்ட் மேரிட். ஸோ இந்த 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 ரிலீஸ் டைமில் அதுக்கு முன்னாடி நாள், அதாவது நாளைக்கு ரிலீஸு, இன்றைக்கி எனக்கு வந்து ப்ரெஷ் ஷோன்னு சொல்லுவோம், ப்ரீமியர் ப்ரெஷ் ஷோ அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அதில் எல்லாத்துலேயுமே கலந்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணியிருப்போம். அதனால் அதை தவிர்க்க முடியல. அவங்களும் வந்து படம் ரிலீஸுன்றதுனால வேறு வழி இல்லை, அதனால் இங்கே இருந்துட்டோம். ரெண்டாவது, நண்பரை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன வேலை செய்கிறோமோ அந்த வேலையில் சிரத்தையாக இருக்கணும். என்ன வாக்கு கொடுக்குறோமோ அந்த வாக்கு வந்து சுத்தமாக இருக்கணும், கரெக்டாக அதை வந்து நிறைவேற்றணும் அப்படின்னு. ஸோ இந்த மதுரை டிவிகே மாநாட்டுக்கு என்னால் கலந்துக்க முடியல, இந்த திருவிழாவில் நான் பங்கெடுக்க முடியலன்றது எனக்கு மிகப்பெரிய ஒரு ஆதங்கம். ஐயையோ மிஸ் பண்ணுறேனே அப்படின்னு. இருந்தாலும் இந்த மொத்த ப்ரோக்ராமும் நல்லபடியாக முடிஞ்சதுக்கப்புறமா வந்திருக்கிற நீங்கள் அத்தனை பேரும் பத்திரமா வீட்டுக்கு போய் சேரணும். ஏன்னா எந்த விழாவாக இருந்தாலும் அவர் என்ன கேட்பாருன்னா, எல்லாருமே ஜாகிரதையாக போயிட்டாங்கல்ல, எல்லாரும் ஒன்றும் நடக்கலைல்ல, எந்த பிரச்சனையும் இல்லைல்ல, எல்லாம் all happy, all happy, okay. இது வந்து வழக்கமாக எந்த ஃபங்க்ஷனாக இருந்தாலும். அப்போது நம்ம ஜனத்துக்கு வந்து இத்தனை பேர் எனக்காக வந்திருக்காங்கன்னும் போது அவங்கெல்லாம் பத்திரமா வீடுக்கு போய் சேரணுன்றது அவருடைய மிகப்பெரிய பிரார்த்தனையில் ஒன்றா இருக்கும். ஸோ நீங்கள்லாம் ரொம்ப ஜாகிரதையாக போய், அதாவது நிம்மதியாக, சந்தோஷமாக, மெதுவாக, நிதானமாக போய் வீடு சேருங்க. வீட்டில் சேர்ந்ததுக்கப்புறமா யார் யார் வரலையோ, நீங்கள் பார்த்த அனுபவம், நீங்கள் பட்ட சந்தோஷம், அது எல்லாத்தையுமே எல்லாரும் டிவியில் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் நேரில் பார்க்குறவங்க சொல்லும்போது தான் அதோடைய ஒரு இதுவே நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு உங்கள் நண்பர்கள்கிட்ட நீங்கள் என்ன ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். மற்றபடி பத்திரமா போய் சேருங்க. உங்களோட இந்த விழாவில், இந்த திருவிழாவில் நான் பங்கெடுத்துக்க முடியலையே அப்படின்றதுல மிக்க வருத்தம். பட் இது ஒரு மிகப்பெரிய மாநாடாக, இது ஒரு வெற்றி மாநாடாக அமைய எல்லாம் வல்ல ஈஸ்வர பெருமானையும் அம்பாலையும் வேண்டிக்கிறேன். மதுரை மண்ணுங்க, மீனாட்சி அம்மா பார்த்துப்பாங்க.
இந்த மாநாட்டில் துக்கமான செய்தி தான், பட் முந்தைய மாநாடோடு கம்பேர் பண்றப்ப ஓரளவுக்கு ஆறுதல் செய்தின்னு சொல்லலாம். அதாவது நாம இதுக்கு முன்னாடி வீடியோ போட்டிருந்தோம்ல, மாநாடு ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே, மாநாடு முடிஞ்சு நாம பெருசாலாம் எத்தனை பேர் செத்தாங்கன்னு கவுண்டில் எடுக்கக்கூடாது, அந்த அளவுக்கு போகக்கூடாது, கடவுளை பிரார்த்தனை பண்ணுவோன்னு ஓரளவுக்கு பிரார்த்தனை பழிச்சிருந்தாங்க சொல்லணும். ஆனால் ஒரு பையன் உயிரிழந்திருக்காப்புல, 18 வயசு பையங்க, சின்ன பையன், பேரு ரோஷன், நம்ம நீலகிரி இருக்குல்ல அதை சேர்ந்த பையன். மாநாட்டுக்கு வந்திருக்கா. அப்படி மூச்சு திணறல் ஏற்பட்டு அவர் மயங்கிட்டு இருக்காருங்க ஒரு கட்டத்தில். ஆனால் இங்கே ஏற்பாடுகள் நல்லா பண்ணியிருந்தாங்களே, எமர்ஜென்சி சர்வீஸ் சார்ந்து செவிலியர்களை அழைச்சிட்டு வந்ததா இருக்கட்டும், அங்கேயே மெடிக்கல் கேம்ப் மாதிரி கண்டக்ட் பண்ணதா இருக்கட்டும், ஆம்புலன்ஸை வச்சிருந்ததா இருக்கட்டும், அதோ ட்ரோன்ஸை வச்சு அவங்க ஃபர்ஸ்ட் எய்ட் சார்ந்த பல விஷயங்கள் பண்ணியிருந்தாங்க. இதன் மூலமா இந்த பையனுக்கு முதலுதவி வழங்கப்பட்டிருக்கு. அங்கிருந்த மருத்துவ குழு மூலமா ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணியிருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த பையனை சொந்த ஊர் நோக்கி அனுப்பிட்டு இருக்காங்க, போப்பா அப்படின்ட்டு. என்ன இருக்குன்னா, பையன் டிராவல் பண்ணி போயிட்டு இருந்திருக்கா. அப்படி சமயநல்லூர் இருக்குல்ல, அதுக்கு அருகில அந்த பையனுக்கு திரும்ப மூச்சு திணறல் ஏற்பட்டு இருக்குங்க.
இதுக்கப்புறமா அங்க இருக்க அரசு மருத்துவமனைக்கு அழைச்சிட்டு போற வழியிலேயே அந்த பையன் உயிர் போயிடுச்சு. 18 வயசு பையன். மக்களே, நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயம் இருக்கு. இதை சொல்றதுனால பல பேர் என் பக்கம் திரும்பலாம், ஆனா உண்மை, உங்க நலன் சார்ந்து சொல்ல வேண்டிய உண்மை. இதை நான் சொல்றது ஒரு கட்சி சார்ந்து மட்டும் நினைக்காதீங்க, எல்லா கட்சி சார்ந்த அரசியல் களை ஒட்டுமொத்தமா சேர்த்து வச்சுதான் சொல்றேன். அரசியல் விசுவாசம் இருக்குல்ல, அது உங்களுக்கு சோறுலாம் போடாது. அரசியல் சார்ந்து கட்சியில இருக்க நிர்வாகிகளுக்கு வேணா மேபி அது சோறு போடலாம். ஆனா தொண்டர்களா இருக்கீங்கன்னா நீங்க முதல்ல குடும்பத்தை பாருங்க, உங்களை பாருங்க, அதுக்கப்புறம் கட்சி சார்ந்து பாருங்க, எந்த கட்சியா இருந்தாலும் சொல்றேன். ஏன்னா ஒரு ஒரு கட்சிக்கும் தலைவர்கள் மாறலாம், நிர்வாகிகள் மாறலாம். ஆனா உன் குடும்பத்துக்கு நீ ஒருத்த மட்டும் தான் சம்பாதிச்சு போடணும். நீ இல்லைன்னா உன் குடும்பம் இல்லை. அதை மட்டும் மைண்ட்ல வச்சுக்கோ. அந்த ஒரு உயிர் போயிடுச்சுன்றதுக்காக நான் சொல்றேன்னு நினைக்காதீங்க. ஒரு ஒரு முறை நம்ம இன்சிஸ்ட் பண்ண இந்த விஷயம் தான், அதான் இங்கேயும் இன்சிஸ்ட் பண்ண விரும்புறேன். ஓப்பனாக சொல்லிட்டு யோசிச்சு பாருங்க மக்களே, எந்த கட்சியா இருந்தாலும் எந்த அரசியல் ரீதியான ஒரு இயக்கமா இருந்தாலும் நான் சொல்ற விஷயம் பொருந்தும். அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸை இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.